என்றைக்குமே நம்மள வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனவங்களா இருக்கலாம். இல்லைன்னா நம்மள ரிஜெக்ட் பண்ணவங்களா இருக்கலாம். அவங்கள போய் தேடி அவங்க கிட்ட போய் ப்ரூஃப் பண்ணிட்டே இருக்க வேணாம். நான் நல்லவ தான், இல்ல நான் நல்லவன் தான், நான் இப்படி பண்ணேன், ஏன் இப்படி பண் என்கிட்ட பேசுங்க, இப்படிலாம் சொல்லி பேசி கேட்கறதுல எந்த நியாயமும் இல்ல. ஒன்ஸ் அவங்களுக்கு புரியலையோ அப்படி சொல்லு அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா, நம்ம புரிய வைக்கலாம். அது பிரச்சனை இல்ல, தப்பு இல்ல. அவங்களுக்கு கொஞ்சம் நான் இந்த மாரி பேஸ் இந்த மாரி நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். இந்த மாதிரி நான் நினைக்கிறேன். இல்ல நான் இந்த மாரி உங்ககிட்ட இருக்கிறேன். நம்ம இது புரிய வைக்கலாம். அதுக்காக நம்ம சைலண்டா உட்கார்ந்திருந்தா அவங்களுக்கு புரிய போறதில்ல. ஏன்னா நமக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும்ல. அதுக்காக புரிய வைக்கலாம். இருந்துமே அவங்க அப்படியே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஜஸ்ட் அப்படியே அவங்களுக்கு குட் பை சொல்லிட்டு விலகிடுங்க. ஸோ வெறுக்க வேணாம். ஜஸ்ட் நம்ம தூரமா இருந்துக்கலாம். அவங்க கிட்ட எதிர்பார்க்காதீங்க. அவங்க கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காதீங்க. அவங்களுக்காக எதுவும் ரிஸ்க் எடுக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணவே வேணாம். நம்ம வேலைய நாம பார்த்துக்கிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஆட்டோமேட்டிக்கா அவங்களே நம்மள தேடி வருவாங்க. வராங்களோ, வரலையோ சரி விட்டுருங்க. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லன்னு சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால அத அப்படியே விட்டுறலாம். அடுத்த வேலைய நம்ம பார்க்க போயிரலாம். இவங்களே நினச்சிட்டு இருக்கிறனால எந்த யூஸும், எந்த ஒரு சேஞ்சும் வரப்போறதே கிடையாது. ஸோ நம்ம தான் ஃபீல் பண்ணுவோம். நம்ம தான் அழுவோம். நம்ம டைம் எல்லாம் அதிலேயே தான் போகும். நம்ம என்ன பண்ணோம் அத அனலைஸ் பண்ணிட்டு ஏன், என்ன, எதுக்குன்னு சொல்லி யோசிக்கிறது, அவங்களுக்காக நம்ம ரிஸ்க் எடுக்கிறது வேஸ்ட்டுங்க. சுத்த வேஸ்ட்டு. அதனால அதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணாம, நம்ம வேலைய பார்த்துக்கிட்டு, நமக்கு என்ன ஒர்க் இருக்கு? நான் என் என் நமக்காக இருப்பாங்கல்ல, அவங்கள பார்க்கலாம். அப்படி யாருமே இல்லையா, நம்ம பர்சனாலிட்டி, நம்ம கேரக்டர எப்படி வளர்த்துக்கலாம்? இன்னும் நான் என்ன பண்ணலாம்? அத பத்தி யோசிங்க. தேவையில்லாம அதெல்லாம் பத்தி ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதனால நம்மளோட நம்மளோட ஹெல்த் தான். மென்டல் ஹெல்த்தும் சரி தான், ஃபிசிக்கல் ஹெல்த்தும் சரி தான் ஸ்பாயில் ஆகும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு, நான் எனக்கு என்ன தேவை? நான் என்ன என்ன பண்ணலாம்? ஒரு எக்சர்சைஸ் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா நம்மள நம்ம கேர் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணி பாருங்க. லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆயிடும். நமக்கு புடிச்ச இடத்துக்கு போகலாம். புடிச் நமக்கு புடிச்சத வாங்கி சாப்பிடலாம். புடிச்ச விஷயங்கள பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணி பாருங்க. அப்படியே வந்து லைஃப் வேற மாதிரி ஆயிடும். இப்போ வந்து மெடிடேஷன் பண்ண பிடிக்கும்னா அது பண்ணலாம். இல்ல ஸ்பிரிச்சுவலா இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதில ஸ்பெண்ட் பண்ணலாம். காட் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்க பண்ணி பாருங்க. இவங்க மனுஷங்க எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் கூட இருப்பாங்கங்க. இன்னைக்கு இருந்து பேசி சிரிப்பாங்க. இன்னைக்கு நம்ம தட்டிலேயே சாப்பிடுவாங்க. நாளைக்கு நமக்கு அகைன்ஸ்ட்டா நிக்கிற ஃபர்ஸ்ட்டு ஆளே அவங்களா தான் இருப்பாங்க. அதனால என்னைக்குமே அவங்கள எந்த ஒரு மனுஷனையும் டிபெண்ட் பண்ணாதீங்க. உங்களோட கடமைகள செய்யுங்க. அ பாசமா இருங்க. ஆனா அவங்கள டிபெண்ட் பண்ணி மட்டும் இருக்காதீங்க. அவங்க இல்ல, அவங்க கிட்ட போய் நான் நிரூபிக்க போறேன். அவங்க இல்லைன்னா எனக்கு லைஃபே இல்லைன்னு மட்டும் இருக்காதீங்க.